யோசேப்பு என்கின்ற ஒரு நட்சத்திரம், ஒரு மகன் சொப்பனம் காணுகிறார். அதிலே சூரியன் என்கின்ற தன்னுடைய தந்தையாகிய யாக்கோபும், சந்திரன் என்று சொல்லுகின்ற தன்னுடைய தாயாகிய ராகேலும், பதினோரு நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படுகின்ற தன்னுடைய ஏனைய பதினோரு சகோதரர்களும் தன்னை வணங்குவதாக. அந்த தரி அந்த சொப்பனத்தை யாக்கோபு புரிந்து கொண்டபடியினால் அடுத்த வசனத்திலே அவர் அதட்டுகிறார். அவர் சொல்லுகிறார், என்ன, நானும் உன் அம்மாவும் உன் அண்ணன்மாரும், அதாவது உன் சகோதரர்களும் உன்னை வணங்குவோமா, உன்னை பணிந்து கொள்வோமா என்று அதட்டினார். அதிலே அவர் இரண்டு காரியங்களை உள்ளடக்கி இருந்தார் யாக்கோபு. என்ன? ஒன்று, அவர் காட்டுகிறார் எனக்கு இந்த சொப்பனம் புரிந்தது என்று. அடுத்து அவர் யோசேப்பை கடிந்து கொள்கிறார், ஏனென்றால் நீ இதை வெளிப்படையாக எல்லாரும் கேட்க சொல்லியிருக்க கூடாது. ஏன் சொல்லியிருக்க கூடாது? அப்பொழுது அவர்களுக்கு உன்மேல் பொறாமை வரும் என்று. ஆனால் நான் இன்றைக்கு எதிலே இருந்து உங்களுக்கு தொடங்க போகிறேன் என்றால், யோசேப்பு அதை சொன்னது நல்லது. யோசேப்பு அதை சொன்னபடினால்தான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்ன ஒரு தீர்க்க தரிசனமே நிறைவேறியது. அதற்கு வருகிறேன். அதற்கு முன் ஒன்றை சொல்லுகிறேன். ஏன் யாக்கோபை சூரியனாய் காட்ட வேண்டும்? அதற்கு முன்னே இன்னும் இருவர் முக்கியமானோர் வந்தார்களே. ஆபிரகாம் வந்தார், ஈசாக்கு வந்தார். அந்த அந்த தேசத்து முற்பிதாக்களின் பட்டியலில் யாக்கோபு மூன்றாவது ஆள் அல்லவா? முதலாவது ஆபிரகாம், இரண்டாவது ஈசாக்கு. அப்போ அவர்களுக்கு ஒரு சொப்பனம் மூலம் சூரியன் என்று காட்டப்படாமல் ஏன் யாக்கோபுக்கு காட்டப்படுகிறது? ஏனென்றால் ஆபிரகாமை அல்ல, ஈசாக்கை அல்ல, யாக்கோபைத்தான் ஆண்டவர் இஸ்ரவேல் என்று மாற்றினார். ஆம், ஆபிரகாம் தான் இஸ்ரவேலர்களின் தந்தை. ஈசாக்கு முதல் பிறந்த இஸ்ரவேலன். ஆபிரகாம் இஸ்ரவேலனாய் பிறக்கவில்லை. ஈசாக்கு தான் முதல் பிறந்த இஸ்ரவேலன். என்றாலும் இஸ்ரவேல் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது யாக்கோபுக்கு. அதனால் தான் யாக்கோபுக்கு அந்த சொப்பனம் பொருத்தப்பட்டது. புரிகிறதா? சரி, இப்போ அந்த சொப்பனத்தை யோசேப்பு பகிரங்கமாக அறிவித்தபடியினால் ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. எந்த தீர்க்க தரிசனம்? இப்பொழுது அதிலிருந்து இந்த பாடத்தை தொடங்குகிறேன். இங்கே வாசிப்போம். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது பதினாலாவது வசனங்கள்.
அப்பொழுது அவர் ஆபிராமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய்.
சரி, போதும். பார்த்தீர்களா? உட்காருங்கம்மா. Thank you. இப்போ நேற்று வராதவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். அந்த ஜஹா என்ற சொல் வித்து என்று தமிழிலே மொழிபெயர்க்கப்பட வேண்டும், ஆங்கிலத்திலே சீட் என்று மொழிபெயர்க்கப்பட வேண்டும். ஆனால் வேதத்தின் பல இடங்களில் அந்த ஜஹா என்று வரும் பொழுது அது வித்து என்று இல்லாமல் சந்ததி என்று வருகிறது. அது அர்த்த பெயர்ப்பு சரி, மொழிபெயர்ப்பு பிழை. அதனால் தான் ஆங்கிலத்திலே, உங்ககிட்ட பைபிள் இருக்குதா? எங்க அந்த வேர்டை வாசிங்க பாருங்க. ஆங்கிலத்திலே பாருங்க, சீட் என்று வரும்.
And he said unto Abraham, Abraham, know of surety that thy seed shall be strangers.
Thy seed shall be strangers in a land. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமே உன் வித்து, கவனிங்க, உன் வித்து அந்நிய தேசத்தில் அடிமைகளாய் இருக்கும். எவ்வளவு காலம் அடிமைகளாய் இருக்கும்? நானூறு வருடங்கள். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இஸ்ரவேலர்கள் நானூறு வருடங்கள் அடிமைகளாய் இருந்த தேசம் எது? எகிப்து. அப்போ ஆபிரகாமுக்கே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லிவிட்டார், உன்னுடைய சந்ததி, உன்னுடைய உன்னுடைய வித்து, உன்னுடைய அந்த இனம் இஸ்ரவேலர்கள் நானூறு வருடங்கள் எகிப்திலே இருப்பார்கள் என்று. அவர்கள் உண்மையில் இருந்த வருடங்களின் தொகை நானூற்று முப்பது. அப்போ ஏன் நானூறு என்று சொல்ல வேண்டும் என்ற ஒரு ஒரு கேள்வி வருகிறது. இது ஒன்றும் பிரச்சனை அல்ல. இது அந்த ரவுண்ட் ஃபிகர் என்று சொல்லுவோமே, நானூற்று முப்பதற்கு அருகான பெரிய இலக்கம் நானூறு. அதனால் ஆண்டவர் பேச்சு வழக்கில் ஆபிரகாமோடு பேசும் பொழுது சொல்லுகிறார், நான் ஒரு வருஷம் இவங்க அடிமைகளா ஒரு நாட்டுல இருப்பான் பாரு. அப்போ அது நிறைவேற வேண்டும், இவர்கள் எகிப்துக்கு போக வேண்டும். எப்படி போவது? அதனால் தான் யோசேப்பின் சொப்பனம் அதற்கு பயன்படுத்தப்படுகிறது. யோசேப்பு சொப்பனத்தை சொன்னதை கேட்ட சகோதரர்கள் எரிச்சல் அடைகிறார்கள். யோசேப்பை கொல்ல தீர்மானிக்கிறார்கள். சரி, கொல்ல வேண்டாம் என்று யூதா என்கின்ற மகன் சொல்லுகிறார். அப்புறம் குழியை தோண்டி அவனை அதுக்குள்ளே போடுகிறார்கள். அப்புறம் பார்க்கிறார்கள், இஸ்மவேலர்கள் பிரயாணமாய் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவனை கொல்லுவதை விட்டுவிட்டு விற்றால் பணமும் கிடைக்குமே என்று இஸ்ரவேலர்களுக்கு இஸ்மவேலர்களுக்கு விற்கிறார்கள். அவர்கள் யோசேப்பை கொண்டு போய் எகிப்தின் போர்த்திபார் என்கின்ற ஒருவனுக்கு விற்கிறார்கள்.
அங்கே வைத்து அவன் நல்ல விதமாய் உயருகிறான். ஆனால் போர்த்திபாரின் மனைவி நிமித்தம் அவளுடைய சூழ்ச்சியினாலும் இச்சையினாலும் சிறையிலே தள்ளப்படுகிறார். அப்புறம் சிறைக்குள்ள இரண்டு பேர் சொப்பனங்கள் கண்டு அந்த சொப்பனங்களின் அர்த்தங்களை இவர் சொல்லி அவை நிறைவேறி அது இரண்டு வருடங்களுக்கு பிறகு பார்வோனுக்கு அறிவிக்கப்பட்டு பார்வோன் கண்ட சொப்பனத்தை இவர் வியாக்கியானம் செய்து பார்வோனின் அடுத்த தலைவனாக ஏற்படுத்தப்பட்டு பஞ்சம் வரும் பொழுது தானியம் இருக்கும் ஒரே இடமாய் எகிப்தை இதே யோசேப்பு அமைத்து அப்புறம் இவர்களிடத்திலேயே தானியம் வாங்குவதற்கு யோசேப்பின் சகோதரர்கள் வந்து அப்புறம் யோசேப்பு தான் தான் சகோதரன் என்று வெளிப்படுத்தி அப்புறம் யாக்கோபையும் கொண்டு வந்து மொத்தம் எழுபது பேர் எகிப்திலே வந்து குடியேறுகிறார்கள். அப்போ அந்த சொப்பனத்தை சொன்னபடியினால் ஆபிரகாமுக்கு சொன்ன தீர்க்க தரிசனம் இங்கு நிறைவேறுகிறது. ஆனால் இப்பொழுது சாத்தானுக்கு இன்னும் ஒரு அதிர்ஷ்டம் கிடை கிடைக்கிறது. என்ன அதிர்ஷ்டம்? ஆஹா, என் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு தேசத்துக்கு இவர்கள் ஆபிரகாமியர்கள், எபிரேயர்கள். எபிரேயர்கள் என்றால் என்ன அர்த்தம்? ஆபிரகாமியர்கள், எபிரேயர்கள் வந்து விட்டார்கள். அப்போ இனி இங்கு வைத்து நான் இவர்களை அழிப்பேன் என்று தீர்மானிக்கிறான். அப்போ அடுத்ததாக நாம் பார்க்க போவது இன்னும் ஒரு தீர்க்க தரிசனம். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்து தீர்க்க தரிசனம். நான் உங்களுக்கு பதினைந்து, பதினாறு, பதினேழை குறித்து பயங்கரமா பயங்கரமான ஒரு விஷயம் நேற்று சொன்னேன். அது உங்களுக்கு உண்மையில் நீங்கள் இந்த செய்தியை ஆழமாய் கேட்டுக்கொண்டிருந்தால் புல்லரிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஆங்கிலத்தில் சொல்லுவோமே கிளைமேக்ஸ், கிளைமேக்ஸ். இப்போ எல்லாரும் யார் ஆபிரகாமின் வித்து என்று நோக்கிக் கொண்டிருந்த ஒரு காலம். ஆபிரகாமே பல தசாப்தங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார், யாரப்பா என் வித்தாய் வரக்கூடியவன், யார் என் வித்தாய் வரக்கூடியவன் என்று. சாராள் ஒரு பக்கம் ஏங்கிக் கொண்டிருக்கிறாள், ஐயோ என்னால் ஒரு வித்தை பிறப்பிக்க முடியாமல் இருக்கிறதே என் கணவனுக்கு, தேவன் சொன்ன தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றி கொடுக்க முடியாமல் இருக்கிறதே என்று சாராள் ஒரு பக்கம், சாத்தான் இன்னொரு பக்கம். அவன் கண்ணுக்குள் எண்ணெயை விட்டு கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த ஆபிரகாமுக்கு அல்லவா மகன் பிறக்க வேண்டும், எங்கே பார்ப்போம். நான் நினைக்கிறேன், சும்மா ஆபிரகாம் ஒரு பெண்ணை இப்படி பார்த்தால் கூட பிசாசு ஆபிரகாமை உற்று நோக்கியிருப்பான். ஒருவேளை இவன் அவளோடு சேர்ந்து பிள்ளை பெற்று விடுவானோ. இப்படி ஒரு பக்கம் ஆபிரகாம், அடுத்த பக்கம் சாராள், இன்னொரு பக்கம் சாத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னடா யாரடா இந்த ஆபிரகாமின் வித்து என்று. காலம் போகிறது, வாலிபன் கிழவனாகி விட்டான். இப்போ கிழவன் குடு குடு கிழவனாகி கொண்டு வருகிறான். இப்போ அப்படி குடு குடு கிழவனாவதற்கு முன்பு என்ற மூன்று அதிகாரங்களும் தான் கிளைமேக்ஸ். ஆதியாகமம் பதினைந்து, பதினாறு, பதினேழு, இது மூன்று பயங்கர கிளைமேக்ஸ். பதினைந்தாம் கிளைமேக்ஸிலே ஆபிரகாம் ஆபிரகாம் தன் பொறுமையின் எல்லைக்கு வந்து விட்டார். என்ன, என் வித்து தான், ஆனால் என் மூலம் பிறக்காது. ஆகவே என் வேலைக்காரர்களிலெல்லாம் தலைவனாய் தமஸ்குவிலிருந்து வந்த ஒருவன் இருக்கிறான், எலியேசர். அப்போ அவனை நான் வித்தாக்குகிறேன். பார்த்தீர்களா ஆபிரகாமினுடைய கிளைமேக்ஸ். அந்த தேவனுடைய தீர்க்க தரிசனத்தை நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். உண்மையாக இன்றைக்கும் அப்படி சில மனுஷர்கள் இருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுவதை அவர் சொன்னார், ஆனால் பாவம் செய்ய முடியாமல் இருக்கிறார். நானாவது அவருக்கு உதவி செய்து செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்ற சில மக்கள் இருக்கிறோம். ஆபிரகாம் அதே போல, சரி ஆண்டவர் பாவம் அவரும் எவ்வளவுதான் செய்வார், இனி எனக்காவது பிள்ளையாவது பிறக்கிறதாவது, ஆகவே நான் எலியேசரை வித்தாக்குகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், கிடையவே கிடையாது. ஆனால் இது சாத்தானுடைய ஒரு தந்திரமும் தான். ஆபிரகாமுடைய எண்ணம், ஆனால் அந்த எண்ணத்தை போட்டவனே சாத்தான். எப்படி தெரியும்? தமஸ்குவில் இருக்கின்ற சிறியமாயிருந்த ஒருவனை வித்தாக்கி விட்டால் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். ஆனால் அந்த நோக்கத்தை ஆண்டவர் அளித்தார். அடுத்த கிளைமேக்ஸ் சாராள். ஆபிரகாமுடைய கிளைமேக்ஸை அவர் சொல்லி அது சரி வரவில்லை. இப்போ சாராள் யோசிக்கிறார், இவருக்கு தானே வித்து வர வேண்டும், அது என் மூலம் வந்தால் என்ன, என் மூலம் இனி வராது. சரி, இந்த ஆகார் என்ற ஒருத்தி இருக்கிறாள், அவள் மூலமாக வரட்டும் என்று அவர் வந்து ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார், ஆகாரோடு சேர்ந்து நீங்கள் வித்தை உண்டாக்குங்கள் என்று. ஆண்டவரும் பேசாமல் விட்டு விட்டார். அவர்கள் பிள்ளை பெறுகிறார்கள், இஸ்மவேல். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவும் பிழையான கிளைமேக்ஸ். உனக்கு நான் தருவேன் என்று சொன்ன வித்து, அது நான் வேதத்திலே அப்படி இல்லை, ஆனால் நான் என்னுடைய சொந்த மொழியிலே நான் சொல்றேன் சொல்லுகிறேன், என் ஸ்டைலிலே என் மொழியிலே உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது நான் உனக்கு தருகிறேன் என்று சொன்ன வித்து ஆபிராமே உனக்கு அல்ல, நான் உன்னை ஆபிரகாம் ஆக்கின பிறகு கொடுப்பேனே அந்த வித்து. புரியுதா? அப்போ நீ இன்னும் ஆபிராம், இன்னும் அந்த பாபிலோனியன், நிறைய மாறி இருக்கிறாய், ஆனால் இன்னும் முழுமையாய் என் மனுஷனாய் மாறவில்லை. இன்னும் கொஞ்ச காலம் இருக்கிறது. இன்னும் சில விஷயங்கள் நீ சரி செய்து கொண்ட போது உன்னை நான் மாற்றுவேன். அப்படி மாற்றும் போது நீ வேறு மனுஷனாவாய். அந்த வேறு மனுஷன் தான் நான் தெரிவு செய்த அந்த ஜாதிகளின் பிதா. அவனுக்கு நான் கொடுப்பேனே, அதுதான் வித்து. ஆகவே ஆபிராமே இஸ்மவேல் என்ன, இன்னும் ஆயிரம் பிள்ளைகளை வேண்டுமானாலும் நீ பெற்றுக்கொள்ளலாம், அவை ஒன்றும் உன் வித்து அல்ல என்பது போல ஆண்டவர் இஸ்மவேலை நிராகரித்தார். அப்போ பதினைந்தாம் அதிகாரம் எலியேசர், பதினாறாம் அதிகாரம் இஸ்மவேல், பதினேழாம் அதிகாரம் தேவனுடைய கிளைமேக்ஸ். அற்புதமான முறையில் தேவனே ஈசாக்கை கொடுத்தார். அதனால் தான் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே இரண்டு தடவை, பிறகு வாசித்து பாருங்கள், இரண்டு தடவை ஈசாக்கை குறித்து ஆபிரகாமுக்கு பேசும் பொழுது ஆண்டவர் உன் ஏக சுதன் என்று சொல்லுகிறார். முதலில் ஈசாக்கை பலி கொடுக்க செல்ல சொல்லும் போது உன் ஏகசுதனை கொண்டு போ என்று சொல்லுகிறார். ஏகசுதன் என்றால் ஒரே மகன். அப்போ உண்மையில் அந்த மனுஷனை பார்க்கும் பொழுது ஈசாக்கு ஒரே மகன் என்று சொல்வது தவறு. ஏனென்றால் ஏற்கனவே இஸ்மவேல் இருக்கிறான். ஆனால் இஸ்மவேல் ஆபிராமா இருந்த பொழுது பிறந்த மகன், ஆபிரகாமான பிறகு பிறந்தது ஈசாக் என்றபடியினால் ஆபிரகாமின் ஒரே மகன் ஈசாக். அப்புறம் இவர் மோரியா மலைக்கு போய் ஈசாக்கை பலி செலுத்த போகும் பொழுது ஆண்டவர் அவரை தடுத்து நிறுத்தி அப்புறம் ஆண்டவர் பேசுகிறாரே, அப்பொழுது இரண்டாவது தடவையாக சொல்லுகிறார், நீ உன் ஏக சுதன் என்றும் பாராமல் நீ இப்படி செய்ததை நான் பாராட்டுகிறேன் என்று. அப்போ ஈசாக்கு தான் அடுத்த ஆண்டவருடைய திட்டமாகிய வித்து. புரிகிறதா?